இது வந்து முறமனோட கங்கா பரமேஸ்வரி கோயில், ஊருக்கு வடக்க இருக்கிறது. அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா இந்த பக்கம்தான் ஊர். இது பழங்காலத்து ஆலமரம். இது வந்து குளக்கரை, குடி தண்ணி கம்மாயோட கரை. ஒரு காலத்தில் இங்கெல்லாம் மரங்களாக இருந்தது. இப்போ இருக்கிறது இந்த ஒரு ஆலமரம் தான். மற்ற மரம்லாம் சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க, பெருசாக இன்னும் வளரல. நாங்கள் சிறு வயது காலத்தில் இங்கெல்லாம் பெரிய பெரிய மரங்களாக இருந்தது. இந்த கம்மாய் நிறைய தண்ணி கிடக்கும். இது குடிதண்ணி கம்மாய், குடிதண்ணி ஏரிம்பாங்க. ஊரில் வந்து கம்மாய் அப்படின்னு சொல்லுவாங்க. முறமன் கிராமத்தில் தண்ணி இருக்கையில் ஒரு ட்ரிப்பு வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ தண்ணி இல்லாமல் வறண்டு போயிருக்கு பாருங்கள். இதுதான் இது வந்து ஆடி மாதம் எடுத்த வீடியோ பாருங்கள். தண்ணியெல்லாம் வற்றிட்டு. இது முறமன் கிராமத்து குடிதண்ணி குடிதண்ணீர் கம்மாய். இது இதுதான் ஊர். இந்த பக்கம் போனீங்கன்னா ஊர். இது பழங்காலத்து ஆலமரம். நூறு வருஷம், கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலான ஒரு ஆலமரம். இந்த ஊருக்காரங்க எங்கேருந்து போனாலும் சரி, இந்த மரத்துக்கு அடியில் கொஞ்சம் நேரம் உட்காந்தா அப்படியே நல்ல ஜில்லுன்னு காற்று வரும். ஒரு ஒரு இயற்கையான காற்று வரும். நல்லா கம்மாக்கரை மேலே ஜில்லு ஜில்லுன்னு காற்று வரும். இப்போ வந்து ஆடி மாதம். இது வந்து பழங்காலத்து ஆலமரம். இந்த மரத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னா, பெரிய மரமாக குடம் மாதிரி இருக்கும். இது எங்கே இருந்தாலும் வெளியே இருந்து போகிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இதை நிழலாக கொடுக்குற ஒரு கம்மாயில் இருக்கிற ஆலமரம். இப்போ வெளியூர்லேருந்து நாங்கள்லாம் போனால் இந்த மரத்துக்கு போய் கொஞ்சம் நேரம் உட்காராமல் இருக்க மாட்டோம். அப்படி ஒரு மரம், நல்ல குடை போல் இருக்கிற ஒரு ஆலமரம், பெரிய மரம் அது. நூறு நூறு ஆண்டுகளுக்கு மேலே பழைய பழங்காலத்து மரம் அது. இதில் வந்து கோடை நேரத்தில் தண்ணி வற்றிருக்கும். மழை காலங்களில் வந்து கண் தண்ணி ஃபுல்லாக இருக்கும். இந்த தண்ணியை வந்து குடி தண்ணி குடி தண்ணீராக இந்த ஊர் கிராம மக்கள் யூஸ் பண்ணுறாங்க. அனைவரும் பாருங்கள். இந்த கம்மாய்க்கு வடக்க வந்து சங்கம்பட்டி, கம்மாய்க்கு தெற்க முறமனை, ஊருக்கு வடக்க வடக்கு பக்கம் இருக்கிறது அம்மன் கோயில், கங்கா பரமேஸ்வரி கருப்பசாமி கோயில்.
இந்த ஆலமரம் தான் இந்த ஊருக்கே ஒரு அழகு. இயற்கை காற்றோட சுவாசிக்கிற ஒரு நல்ல ஒரு ஆலமரத்துக்கு அடியில் நின்னா அவ்வளோ ஒரு சுவாசமான காற்று வரும். அனைவரும் முறமன்ன ஊருக்கு போனீங்கன்னா இந்த மரத்துக்கு அடியில் நின்று பாருங்கள், உங்களுக்கு தனியாக தெரியும் காற்று சுவாசம். நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்கும், இயற்கை காற்று. அனைவரும் பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.